ஹாய், ஹலோ, நான் உங்கள் UAE Tamizhachi ரோஜா பேசுகிறேன். இன்றைக்கி என்ன கண்டென்ட் வீடியோ பார்க்க போகிறேன்னா, how to use lose weight post pregnancy, அதை பற்றி தான் பேச போகிறோம். நம்ம வந்து குழந்த பிறந்த பிறகு எப்படி நம்ம வெயிட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதை கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் இதை போடுறேன். ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை ஃபுல்லாக தொடர்ந்து பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. தொடர்ந்து பார்த்தா தான் நீங்கள் வெயிட் ரெடியூஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு சுடு தண்ணி. சுடு தண்ணி காலையில் வெறும் வயிற்றுல ஃபுல்லாக ஒரு கப், ஒரு கப்புனா 250 ml, 501, 500 ml அந்த மாதிரி ஜெக் மாதிரி எடுத்து ஒரு கப்பில் அளவில் சுடு தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். அந்த மாதிரி சுடு தண்ணி குடிக்கணும். வெது வெதுன்னு குடிக்கக்கூடாது, நல்லா சூடாக குடிக்கணும். அது வந்து உங்கள் ஃபேட் லிவர் க்ளீன் பண்ணும். உங்கள் கொழுப்பை கரைக்க உதவி செய்யும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். சுடு தண்ணி வெறும் வயிற்றுல பல் விளக்கிட்டு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு சுடு தண்ணியிலேருந்து ஆரம்பிங்க. செகண்டு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம், ஓமம், சுக்கு, இது மூணுமே ரொம்ப ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. பிளாக் ஜீரா, கருஞ்சீரகம் பார்த்தீங்கன்னா கேன்சர்ன்ற இதுவுக்கெல்லாம் ரொம்ப சிறந்த மருந்து. ஓமம்னா நம்ம டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறது, கேஸு வராமல் தடுக்கிறது. ட்ரை ஜிஞ்சர் நம்ம டைஜஷன், சளி, சுக்கு சளி அதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு. ஸோ இது கூட நம்ம லெமன் புளியும் போது சுக்கோட ஹீட்டும், இது எல்லாமே ஹீட்டு தான். கருஞ்சீரகம் ரொம்ப ஹீட்டு, அதனால் நம்ம வந்து அதில் லெமன் புழிஞ்சு சேர்த்து சாப்பிட்ணும். இது மூணுத்தையும் கருஞ்சீரகம் சுக்கு பவுட்ரு அரைச்சி கருஞ்சீரகம் நல்லா வதக்கிட்டு அதையும் நல்லா பவுட்ரு பண்ணி ஓமம் அப்படியே கூட போட்டுக்கலாம் கொஞ்சோண்டு போட்டு ஒரு கிளாஸ் சுடு தண்ணி கொதிக்க வச்சு ஆஃப் லெமன் ஊற்றி நல்லா குடிங்க வெறும் வயிற்றோட. இல்லை காலையில் எழுந்தோடனே சுடு தண்ணி குடிச்சிட்டு இதை செகண்டாக குடிங்க. உண்மையாகவே உங்கள் ஃபேட்டி லிவருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். உங்கள் கொலஸ்ட்ரால் கரையிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு வந்து எந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் உங்களை நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு சூப்பராக உதவி பண்ணும். இது வந்து ஏன் நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து மேல் வயிறு தொப்பை இருக்குது, ஸோ கீழ் வயிறு தொப்பை இருக்குது, அதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணால் உங்களுக்கு நல்லாவே மாற்றம் தெரியும். 6 மந்த் மாற்றம் தெரியும் 6 மந்தில். அப்புறம் சியா சீட், லெமன். இது வந்து சியா சீட்னா சியா விதை, சியா விதை, எலுமிச்சைப்பழம், இது ரெண்டுத்தை வந்து சியா விதையை வந்து நீங்கள் ஹாட் வாட்டரில் தான் குடிக்கணும்னு அவசியமே கிடையாது.
வெது வெதுப்பான ஒரு கிளாஸ் வாட்டர் எடுத்துக்கிட்டு அதில் சியா சீட் வந்து ஒரு ஸ்பூன் போடாதீங்க, ஆஃப் ஸ்பூன் போடுங்க. ஆஃப் ஸ்பூன் போட்டு பாதி லெமன் வேணாம், உங்களுக்கு புளிப்பு குடிக்க முடியல அப்படின்னா கொஞ்சம் லெமன் புழிஞ்சு குடிங்க. டெய்லி குடிச்சிட்டு வாங்க வெறும் வயிற்றுல. நான் சொல்கிறது எல்லாமே இது எல்லாமே நீங்கள் வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். இந்த வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. சியா விதை வந்து முடி வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும், ஸ்கின்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். லெமன் வந்து சிட்ரிக் ஆசிட், ஸோ அது வந்து நம்ம வயிற்றுல இருக்கிற குளுக்கோஸ், அதான் சுகர் லெவல் எல்லாமே கட்டுப்படுத்துறதுக்கு அது ஃபர்ஸ்ட் பெனிஃபிட்டாக இருக்குது எலுமிச்சை பழம். ஸோ இது ரெண்டுத்தையுமே நீங்கள் சேர்த்து டெய்லி குடிச்சிட்டு வாங்க. 6 மந்த் குடிச்சிட்டு வாங்க. கோல்டு இருக்கிறவங்க சியா சீட் வந்து வாரத்துக்கு 2 நாள் எடுத்துக்கோங்க. மற்றபடி சுக்கு கருஞ்சீரகம் குடிக்கலாம். ஹீட்டாக இருக்கிறவங்க சியா சீட் எடுத்துக்கோங்க. சுக்கு கருஞ்சீரகம் விட்டுடலாம். அப்புறம் ஃபோர்த் பார்த்தீங்கன்னா ஜீரகம் இஞ்சி. ஜீரகம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சீரகம் வந்து நம்ம டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி ஒரு சீரகத்தில் ஒரு இது இருக்குது. சீரக வாட்டர் குடிக்கும் போதே ரொம்ப ஸ்மெல் நல்லா மணமாக இருக்கும். அதில் ஜிஞ்சரும் நீங்கள் போட்டு ஆஃப் ஜிஞ்சர் போட்டு கொதிக்க வச்சு அதில் வந்து லெமனை வந்து நீங்கள் தட்டி போட்டு இல்லை புழிஞ்சு ஊற்றியோ குடிச்சு பாருங்கள். 1 வீக் இல்லை 6 மந்த் குடிச்சிட்டு வாங்க. எது பண்ணாலும் உண்மையை ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு ரிசல்ட்டுக்கு தெரியாது. கம்பல்சரி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா 6 மந்த்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும். மாதமாக இருந்து நம்ம குழந்தை பெற்று அந்த குழந்தை பெற்றதுக்கான சிசரியன் பிறகு உங்களுக்கு வந்த வயிறை நீங்கள் இப்படி தான் கம்மி பண்ண முடியும். வேறு மாத்திரையோ இல்லை வேறு எதையுமே போட்டு நீங்கள் கம்மிப்படுத்த முடியாது. ஸோ கரெக்டாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது எல்லாமே நீங்கள் வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். அப்புறமா
சொந்தக்காரங்களாம் சொல்லுவாங்க, ஆனா செய்ய மாட்டாங்க. நம்மள நாமளே பார்த்துக்கிட்டாதான் உண்டு.
ஃபிஃப்த்து வந்து ஜீரகம் ஏலக்காய். ஜீரகம் ஏலக்காய். ஜீரகம் நான் சொன்ன மாதிரி டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறது. ஏலக்காய் வந்து அதோட வாசனை வந்து நம்ம டிப்ரெஷனை வந்து கம்மி பண்ணுறதுக்கு தான் இது. ஸோ இதையும் நீங்கள் வந்து ஈவினிங் குடிக்கலாம், இல்லை சாப்பிட்ட உடனே குடிக்கலாம். க்ரீன் டீக்கு பதில் இதை எடுத்துக்கலாம். எப்போ வேணாலும் இதை நீங்கள் குடிக்கலாம். இது வந்து காலையில் தான் குடிக்கணும், நைட்டு தான் குடிக்கணும் அப்படின்னு கிடையாது. இதோட பெனிஃபிட்லாம் நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உங்களோட சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல்லாக A to Z உங்களுக்கு என்னென்ன இது இருக்கோ எல்லாமே வந்து நீங்கள் வந்து என்னென்ன டவுட் இருக்கோ எல்லாமே கமெண்டில் போடுங்க. நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வீடியோ போடுறேன். எல்லாமே யூஸ்ஃபுல் வீடியோஸ் தான். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you so much. Thank you, thank you, thank you. உங்களோட தொப்பையை குறைச்சிட்டு சிங்கப்பெண் மாதிரி நீங்களும் ஓடணுன்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.